அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Malli. மல்லி சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை நளினி அம்மாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமா, இல்லை புதுசாக காட்ட நம்மளோட கோயில் பூசாரியை பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி சீரியலில் ஒரு வழியாக கலச பூஜைக்கான விஷயமெல்லாம் நடந்து முடிஞ்சு, போட்டி பொறாமை எல்லாம் முடிஞ்சு, கடைசியில் கலசத்துக்கு தண்ணியை நம்மளோட விஜயும் மல்லியும் ஊற்றி முடிச்சிட்டாங்க. கடைசியில் பூஜைலாம் முடிஞ்ச பிறகு நம்மளோட மல்லிக்கும் விஜய்க்கும் மறுபடியும் ஒரு மாலை மாத்தல் கல்யாணம் மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நம்மளோட ஐயர் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போவுமே நம்மளோட ராஜேஸ்வரி கொஞ்சம் அவமானப்பட்டு தான் நின்னாங்க. இதனாலவே நம்மளோட வெண்பா குட்டி யாரோ திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. அதை தேடுற அவசரத்தில் நம்மளோட நளினி அம்மா கிட்ட நம்மளோட விஜய் வந்து ஃபோனை கொடுத்துட்டு போனாங்க. அதை கொண்டு போயிட்டு நம்மளோட ராஜேஸ்வரி வாங்க பார்த்தாங்க. அந்த ஃபோனை ஆனால் நம்மளோட மல்லி கையில் கொடுத்துருந்தாங்க. இதை எப்படியாச்சும் ஒரு பெரிய பிரச்சனையாக பண்ணணுன்ட்டு நம்மளோட வீணாக போன ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்துக்கிட்டு விஜயோட ஃபோனை கோயில் உண்டியலில் விழுற மாதிரி ஒரு சின்ன செட்டப்பை செஞ்சு மல்லி கையிலேருந்து தவறி கோயில் உண்டியலில் உள்ள வச்சுட்டாங்க. கடைசியில் நம்மளோட மல்லி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஊர்க்காரங்கிட்ட எப்படியாச்சும் என்னோடய புருஷன் ஃபோனை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட பாளையத்தம்மன் படத்தில் வர மாதிரி கோயில் உண்டியல் விழுவது எல்லாமே அம்மனுக்கே சொந்தன்ற மாதிரி கடைசியில் இப்போ வந்து நம்மளோட பக்தி நார்மல் சீரியலை வந்து பக்தி சீரியலாக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. இப்போ மல்லிக்கு வந்து அம்மா அந்த அம்மனே தான் இறங்கி வந்து அந்த ஃபோனை எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த அம்மன் கேரக்டரை கொண்டு வந்து யாரை கொண்டு வந்து போட போகிறாங்கன்னு தெரியல மல்லி சீரியலில். இது வழியும் இந்த கதை தான் கொஞ்சம் நாத்திகமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ இதுவுமே நல்லா ஆன்மீக ரீதியாக கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.